Hi, namaste. Welcome back to Rajan's tutorial. मैं नागराजन RBP Hindi bundle बोल रहा हूँ। எனக்கு வந்து learn Hindi through Tamil in 30 days part number 129 ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஹிந்தியில் தும் ஆராம் சே கர் சக்தா ஹூம், சரிங்களா? தும் ஆராம் சே கர் சக்தா ஹூம் அப்படின்னா வந்து உன்னால எளிமையா செய்ய முடியும்னு அர்த்தம். சரியா? உன்னால எளிமையா வேலையை செய்ய முடியுங்கிற மீனிங். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, அதை பத்தி நீங்க கேள்விப்பட்டீங்களா? அது ஹிந்தில எப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, இஸ்கே பாரே மே சுனாயா கியா, இஸ்கே பாரே மே சுனாயா கியா அப்படின்னு அர்த்தம் ஹிந்தியில கேட்கறது. சரிங்களா? அதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படிங்கிறதுக்கு. அடுத்த சென்டென்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, மே ஹிந்தி லிக் சக்தாகும். சரிங்களா? மே ஹிந்தி லிக் சக்தாகும் அப்படின்னா என்னால ஹிந்தி எழுத முடியும்னு அர்த்தம். சரிங்களா? என்னால ஹிந்தி எழுத முடியும். சரிங்களா? அடுத்து வந்து நான் உன்கிட்ட கேட்டேன், அது ஹிந்தியில எப்படி சொன்னு பார்த்தீங்கன்னா, மைனே தும்சே பூச்சாத்தா, மைனே தும்சே பூச்சாத்தா அப்படின்னா நான் உன்கிட்ட கேட்டேன்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா உடனே இந்த வேலை செய்யுங்க, அது ஹிந்தியில எப்படி சொன்னு பார்த்தீங்கன்னா, ஃபடாஃபட் ஏ காம் கரோ, ஃபடாஃபட் ஏ காம் கரோ அப்படின்னா வந்து உடனே இந்த வேலையை செய்யுங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு இந்த சென்டென்ஸ் போதும். எப்பெல்லாம் சேனல் லைக் பண்ணீங்களோ கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தன்யவாத்.